வணக்கம் Lanka4 ஊடக நெஞ்சங்களே, நாங்கள் இப்பொழுது சுவிட்சர்லாந்திலே ஒரு நடந்த விடயத்தை பற்றி பேச இருக்கின்றோம். அதாவது இன்று காலை நான் வெளியே ஒரு மரத்தை வாங்கி அந்த மரத்தை பிடுங்கி வருவதற்காக, அந்த மரத்தை பிடுங்கி ஏற்றி வருவதற்காக ஒரு லீஃபர் வாகனம் என்று கூறப்படுகின்ற ஒரு பார ஊர்தியிலே சென்று கொண்டிருந்தேன். மரத்தை பிடுங்கி நான் திரும்பி வருகின்ற பொழுது வலது பக்கத்திலே அந்த மெயின் ரோட் இருந்தது. அந்த மெயின் ரோட்டை கடப்பதற்கு வலது பக்கத்திலே திரும்புவதற்கு நான் திரும்பிய பொழுது எனக்கு கண்ணிலே போலீஸ் வான் ஒன்று தென்பட்டது. இருந்தும் அதை போலீஸை கண்டாலே பயம் அனைவருக்கும். அந்த தடுதாளியிலோ என்னவோ தெரியவில்லை, எந்தவித தவறும் இல்லை, இருந்தாலும் தடுதாளியோ என்னவோ தெரியவில்லை. உடனடியாக நான் அந்த வேன் அதிகமாக ஓடாத காரணத்தினால் இன்றுதான் அந்த வேனை வாடகைக்கு எடுத்து சென்றேன். அதை எடுக்கின்ற பொழுது நொக்கடித்து நின்றுவிட்டது. திரும்பி நான் ஸ்டார்ட் ஆக்கி வருகின்ற பொழுது போலீஸ் கவனித்திருக்கிறது. நான் போலீஸ் நின்ற இடத்தை விட்டு அதற்கு முன்பான இடத்திலே இடது பக்கத்தை திரும்பி நான் வந்து கொண்டிருக்க, போலீஸ் அதிலே தான் திருப்பி வேனை எனக்கு பின்தொடர்ந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம், அதாவது 500 மீட்டர்கள் தூரம் தாண்டி வருகின்ற பொழுது ஸ்டாப் ஸ்டாப் போலீஸ் என்ற பிளிங்க் லைட்டை அவர்கள் பின்னுக்கு போட்டு வந்தார்கள். சரி, ஓகே, என்னை மறிக்கிறார்கள், ஏதோ செக் பண்ண போகிறார்கள், அதாவது சோதிக்க போகிறார்கள் என்று நான் அருகிலே ஒரு பார்க் பிளாட்ஸ், அதாவது ஒரு தரிப்பிடத்திலே நிறுத்திவிட்டு அவர்கள் எனக்கு என்னுடைய வேனுக்கு பின்னால் அவர்கள் தங்களுடைய போலீஸ் வாகனத்தை நிறுத்தியிருந்தார்கள். நிறுத்தியிருந்ததால் நான் இறங்கி அவர்களிடம் சென்று, அவர்கள் கேட்க போது வானுடைய புத்தகத்தை கேட்பார்கள், அல்லது அதை விட என்னுடைய அடையாள அட்டையை கேட்பார்கள், அல்லது மற்றும் அத்தோடு கூட என்னுடைய வாகன ஓட்டுகின்ற சாரதி அனுமதி பத்திரத்தை நோமல் சாதாரணமாக கேட்பார்கள். அதை காட்டுவதற்கு எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அவர் சற்று ஆத்திரப்பட்டு விட்டார். எதற்காக இறங்கி வந்தாய்? அவருடைய கேட்ட கேள்வி, எதற்காக இறங்கி வந்தாய்? போலீஸ் வந்து பின்னால் எனக்கு பின்னால் நின்றால் நான் கட்டாயம் போலீஸிடம் போகத்தானே வேணும். போலீஸ் நிற்கின்ற பொழுது நான் இறங்கி போய் என்னுடைய அவர் என்னத்துக்காக நிறுத்தி இருக்கிறார், ஏன் நிறுத்த சொன்னார் என்று கேட்க வேண்டும். அதற்காக நான் இறங்கி போயிருந்தேன். அதற்கு பின்பு அவர் கோபத்தை தணித்து அதன் பிற்பாடு சொன்னார், சுவிட்சர்லாந்தினுடைய சட்டத்தின்படி உங்களை போலீஸ் தொடர்கிறதாக இருந்தால், போலீஸ் மறித்தாலோ நீங்கள் இருக்கின்ற அதை வாகனம் ஓட்டுகின்ற அந்த இருக்கை, அந்த சீட்டிலிருந்து நீங்கள் இறங்கக்கூடாது. அருகிலே வேறு ஒருவர் இருப்பாராக இருந்தாலும் அவரும் இறங்கக்கூடாது. யாருமே இறங்கக்கூடாது. இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, இறங்கக்கூடாது. இருவர் சென்றால் இரு பக்கத்திற்கும் போலீஸ் வந்து நின்று கொண்டு அமர்ந்து அருகிலே இருந்து செல்பவருக்கு பக்கத்திலேயும் போலீஸ் வெளியே துப்பாக்கியோடு நிற்கும். துப்பாக்கியை தங்களுடைய பக்கெட்டுகளை வைத்துக்கொண்டு அதிலே கையை வைத்துக் கொண்டு நிற்பார்கள். அதே வேளையிலே இவரும் துப்பாக்கியிலே கையை வைத்துக்கொண்டு எங்களை கிட்ட வந்து எங்களிடத்தில் கேட்கின்ற கேள்விக்கு நாங்கள் பதில் கூற வேண்டும். அவர் கேட்கின்ற பத்திரங்களை கொடுக்க வேண்டும். அதை விட்டு நாங்களாக இறங்கி சென்றால் அது தங்களுக்கு ஆபத்தாக அமையும் என்று சுவிட்சர்லாந்து அப்படி ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 25 வருடங்களாக நான் சுவிட்சர்லாந்திலே வாகனம் ஓட்டுகின்ற அனுமதி பத்திரம் வைத்திருக்கிறேன். 35 ஆண்டுகளாக வசித்திருந்தாலும் இதுவரைக்கும் எனக்கு அந்த சட்டம் தெரியவில்லை. இப்படி பலர் பல சட்டங்களை, சிறிய சிறிய சட்டங்களை நாங்கள் வாகன அனுமதி பத்திரம் ஓட்டுகின்ற அனுமதி பத்திரம் எடுக்கின்ற பொழுது நாங்கள் கற்றிருக்கின்றோம், ஆனால் மறந்து விடுகின்றோம். அந்த வகையிலே இப்படியான சிறிய சிறிய பிரச்சனைகள் எங்களிடத்தில் நடைபெறுவது வழக்கம். அதாவது இப்படியான சட்ட பிரச்சனை இது கிட்டத்தட்ட ஒரு 25-50 விதமான ஆட்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்காக ஒரு விழிப்புணர்வாக ஒரு அந்த சட்ட ஆலோசனையாக உங்களுக்கு நான் எனக்கு இன்று நடந்தது என்ற தலைப்பிலே, அதாவது எனக்கு இன்று நடந்தது உங்களுக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காக நான் இதனை உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன். ஆம், சுவிட்சர்லாந்தின் சட்டத்தின்படி போலீஸ் மறித்தாலோ போலீஸ் உங்களை பின்தொடர்ந்தாலோ எங்கேயோ ஓரிடத்தில் எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் வாகனம் தரிக்கக்கூடிய இடத்தில், அதாவது பிரத்யேகமாக நிறுத்த வேண்டிய அவசியமில்லை, வாகனம் தரிப்பு செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் நிறுத்திவிட்டு நிற்க வேண்டும், அதாவது இருக்க வேண்டும். அவர்கள் வந்து கேட்கின்ற கேள்விக்கும் அவர்களுடைய பரிசோதிக்கு கேட்கின்ற அந்த பத்திரங்களையும் கொடுத்தால் பிரச்சனை முடிந்தது. அந்த வகையிலே இன்று சுவிட்சர்லாந்து சட்டத்தோடு ஒரு விடயம் நடந்திருக்கிறது. இப்படி பல விடயங்கள் நடக்க இருக்கின்றன, நடந்திருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் இப்படியான விடயங்களை உங்களுக்கு Lanka4 ஊடகத்தின் ஊடாக நாங்கள் தந்து கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.